அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹு நல்லடியார்களே, நம் அனைவரும் மீது சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது துல்ஹஜ் மாதமே வருக வருக என்று தலைப்பங்கில பேசியிருக்கிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாட்களிலேயே சிறந்த நாளாகிய ஹஜ்ஜு மாசத்துடைய எல்லா சௌ பாக்கியங்களும், ஹஜ்ஜுடைய பாக்கியத்தையும் உம்ராவுடைய பாக்கியத்தையும் குர்பானுடைய பாக்கியத்தையும் எல்லா நல்ல அமல் சாலிஹமான செய்யக்கூடிய அனைத்து பாக்கியங்களையும் உலக முஸ்லிம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தா புரிவான. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர் வஷ்ஷஃபஇ வல் வத்ர் வல்லைலி இதா யஸ்ர். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃலலு ஐயாமத் துன்யா துல் ஹிஜ்ஜா அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி உலன் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி புனிதமான சங்கையான அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சிறப்பு வாய்ந்த மாதத்துடைய கடைசி மாதமாகிய ஹஜ் மாசமாகிய துல் ஹஜ் மாதமே வருக வருக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்புமிக்க பாக்கியமான ஒரு நாட்களை நாம் எல்லாம் அடைய இருக்கிறோம். நீ ஒரு நாளில் இன்ஷா அல்லாஹ் வர புதன்கிழமை சக்குடிய நாளாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை பெற தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த பெறை பார்க்கக்கூடிய நேரத்திலே ஓதக்கூடிய துவாவை நல்ல முறையிலே நம்ம ஓதி அந்த மாதத்தை நல்ல முறையிலே வருகை நம்ம வரவேற்போம். கோடான கோடி நன்மைகள் பெறக்கூடிய உலகத்திலேயே சிறந்த நாளாகிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க, அஃலலு ஐயாமு துனியா, துனியாவிலே சிறந்த நாளாகிய சிறப்புக்குரிய நாள். அந்த மாதிரி ஒரு நாளே இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லா அமலும் ஒன்று சேரக்கூடிய நாள். ஹஜ்ஜிலிருந்து, குர்பானிலிருந்து, உம்ராவிலிருந்து, நோன்பிலிருந்து, தொழுகை, தானம் எல்லாமே இஸ்லாத்துடைய எல்லா கடமைகளையும் சூழ்ந்து இருக்கக்கூடிய ஹஜ் மாதம் கடைசி மாதம்.
சிறப்புக்குரிய நாளாகிய அந்த நாளே வருக வருக என்று நம்ம அல்லாஹ் இடத்திலே துவா செஞ்சு ஓதக்கூடிய அந்த பிறையுடைய அந்த துவா, பிஸ்மில்லா அல்லாஹு அக்பர் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்பக்கல்லாஹ் ஹிலால ருஷ்தன் வ கைர் ஆமன்து பில்லாஹி அல்லதி ஹலகக ஆமன்து பில்லாஹி அல்லதி ஹலகக ஆமன்து பில்லாஹி அல்லதி ஹலகக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ذهب பிஷஹரி துல் கஅதா வஜாஅ பிஷஹரி துல் ஹஜ் என்று சொல்லக்கூடிய அந்த துவாவை ஆரம்பமாக நம்ம பிறை பார்த்த உடனே ஓதி அந்த மாதத்தை வரவேற்போம். அனைத்து முஸ்லீம் சமுதாய மக்களே, அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான அந்த துவாவை பிரார்த்தனையை ஓதி நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அந்த புனிதமான மாதத்தை நாம் எல்லாம் வரவேற்போம். நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. நம்முடைய வியாபாரங்களை அல்லாஹ் பரக்கத்தாக்கணும். நோயொடிகள் அப்புறப்படுத்தணும். நம்முடைய ஹஜ்ஜெல்லாம் ஹஜ்ஜ ஹஜ்ஜோடு ஹஜ்ஜானுடைய ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜா ஒப்புக்கொள்ள வேண்டும். குர்பானி எல்லாம் நம்முடைய குர்பானி எல்லாம் எல்லோருக்கும் அந்த பாக்கியம் கிடைத்து குர்பானி ஒப்புக்கொள்ள வேண்டும். நம்முடைய கடன்களெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும். நோயொடிகள்லாம் அப்புறப்படுத்த, பல விதமான பிரச்சனைகள் உலகம் முஸ்லீம்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான போர் காலங்களிலிருந்து அனைத்து உலகத்தையும் பாதுகாத்து, குறிப்பாக பலஸ்தீன் மக்களுக்கு அல்லாஹுவே முழுமையான பாதுகாப்பு கொடுறா ரஹ்மானே. அந்த மக்களுக்கு நீ வெற்றியை கொடுறா ரஹ்மானே. பைத்தல் முகத்தஸை இஸ்லாமிய கரத்திலே கொடுப்பாயா ரஹ்மானே. எல்லா நாட்டிலேயும் நீதமான ஆட்சியாளரை கொடுத்து அமைதியான உலகத்தை யா அல்லாஹ் காத்து பரிபாலிக்க செய்யக்கூடிய ரப்பே, நீ தான் எங்களுக்கு போதுமானவனாக இருக்கிறாய் யா அல்லாஹ் என்று நம்ம எல்லாம் அந்த மாதத்தை வரவேற்று அந்த நாளிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய மன் கரஅ சூரத்து ஃபஜ்ரி ஃபீ லயாலி அஷ்ர கஃபர் அல்லாஹு லஹு, அந்த பத்து நாளில் சூரத்துல் ஃபஜ்ர் சூறாவை நம்ம ஓதுவது. வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ரி வஷ்ஷஃபி வல் வத்ரி வல்லைலி இதா யஸ்ர். வல் ஃபஜ்ரி அதிகாலை மீது, துல்ஹஜ்ஜாவுடைய முதல் நாளுடைய அதிகாலை மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ரின் பத்து இரவுகள் மீது சத்தியமாக, அந்த பத்து நாளின் மீது சத்தியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வல்லைலி இதா யஸ்ர் ஒற்றப்பட இரட்டப்பட நாட்கள் மீது சத்தியமாக என்று சொல்லக்கூடிய அந்த பர்க்கத்து பொருந்திய சூரத்து ஃபஜ்ரு சின்ன சூறா முப்பது சூரத்து ஆயத்துக்களை கொண்ட அந்த சூறாவை நம்ம அந்த ஒரு பத்து நாளை எப்போ முடியுமோ அந்த நேரம் ஃபஜ்ர் நேரங்களில் இரவு நேரங்களில் ஓதுவது. மாதிரி சூரா யாசீனை ஓதுவது. மன்கரா சூரத்து யாசீனு ஃபி லயாலி அஷ்ர கஃபர் அல்லாஹ். அது மாதிரி சூரத்து ஹஜ்ஜு நம்ம முடிஞ்சால் ஓதுவது. மன்கரா சூரத்துல் ஹஜ்ஜு ஃபி லயாலி அஷ்ர கஃபர் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய எல்லா பாவ மன்னிப்பும் தரக்கூடிய அந்த புனிதமான ஹஜ்ஜு மாதத்துடைய ஹஜ்ஜுடைய சூரா.
யாசீன் சூரா, அது மாதிரி அந்த ஃபஜ்ருடைய சூரா, சூரத்து ஃபஜ்ருடைய சூரா, சூறாவெல்லாம் ஓதி நம்ம என்ன செய்யணும்? முதலாவது துவாவை கொண்டு நம்ம வந்து அந்த மாதத்தை அந்த மாதத்தை நம்ம எதிர்பார்க்கணும். அடுத்து நம்ம சூறாக்களை ஓதணும். அடுத்து என்ன செய்யணும்? நம்ம வந்து என்ன செய்யணும்? தக்பீர்களை நம்ம அதிகமான முறையில் தக்பீர், தஹ்லீல், தஸ்பீஹ், தக்பீர்களை ஓதணும். சுபான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். குர்பானி பிராணிகளை எங்கெல்லாம் நம்ம பார்க்குறோமோ அங்கெல்லாம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர்களை நம்ம ஓதிக்கொள்வது. அது மாதிரி நம்ம அரஃபாவுடைய நாள் சுபுகள் இருந்து ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஐயாமு தஷ்ரீக்கு அந்த பதிமூணாவது நாள் அசர் தொழுகை வரையிலையும் இருபத்தி மூணு வக்து தொழுகையில் நம்ம தக்பீர்களை நம்ம வந்து அதிகம் ஓ ஓதுவது. பல தொழுகையிலையும் ஓதுவது, சுன்னத்து கலா தொழுகை எல்லா தொழுகையிலையும் அதிகமான முறையிலே தக்பீர்களை நம்ம முழக்கிக் கொண்டே இருப்பது. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்று சொல்லக்கூடிய தக்பீர்களை அதிகமாக சொல்லுவது. அல்லாஹ் சொல்லுவார், வதுக்குருல்லாஹ் ஃபி ஐயாம் மஅதூதாத். இந்த நாளில் அதிகமாக நீ திக்ரு செய்யுங்க. அல்லாஹுடைய சிறப்புமிக்க நாள் ஹஜ் மாசத்துடைய முதலாவது பத்து நாளும் துனியாவிலே அது சொல்லுகின்ற பொழுது லிக்குல்லி யோமின் அல்ஃபயோன், அந்த ஒரு நாள் ஆயிரம் நாளுக்கு சமம் என்று நமது இமாம் பெருமக்கள் எழுதியுள்ளார்கள். ஒரு நாள் ஆயிரம் நாளுடைய சிறப்பு, லைலத்துல் கத்ருடைய சிறப்பு இருக்குது இல்லை, அந்த மாதிரி சிறப்புகள் இந்த பத்து நாள் இருக்குது என்று இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார்கள். ஒரு நாள் என்ன சொன்னால் ஆயிரம் நாளுடைய நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த நாளிலே வதுக்குருல்லா ஃபி ஐயாம் மாதூதா, நீங்கள் அந்த நாளிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு அதிகமாக திக்ருகள் செய்யுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் அஃதலு திக்ர் என்று சொல்லக்கூடிய சிறந்த திக்ரிலே சிறந்த திக்ர் அஃதலு திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொல்லிகிட்டே இருங்க. அது மாதிரி நாலாம் கலிமா, மூணாம் கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். திக்ரெல்லாம் அதிகப்படுத்துங்க. திக்ரு செய்யக்கூடிய நாள், அதிகமான தர்ம தான தர்மம் செய்யக்கூடிய நாள், அதிகமாக அது மாதிரி குர்பானுடைய நாள், அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய நாள். அந்த நாளில் சொல்கின்ற பொழுது இதா ரஐத்தும் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ரஐத்தும் ஹிலால தில் ஹிஜ்ஜா வ அராத அஹதுக்கும் ஐ யுதஹி ஃபல்யும்சிக்கு அன் ஷஅரிஹி வ அதுஃபாரிஹி. பெற பிறப்பதுக்கு முன்னால் நீங்கள் பெற பிறந்ததுன்னா உங்களுடைய நகங்களையும் முடியையும் ரோகங்களையும் நீங்கள் வெட்டக்கூடாது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய முஸ்லீம் வரக்கூடிய சஹீ முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸு பத்தொன்பது எண்பத்தி எட்டில் இந்த ஹதீஸு பதிவு செய்துள்ளார்கள். எனவே நம்ம அதுக்கு முன்னாடியே இன்னைக்கு நாளைக்குள்ள இன்ஷா அல்லாஹ் செவ்வாய் புதன்கிழமைக்குள்ளே நகமுடியெல்லாம் குர்பான் கொடுக்க வெட்டி அதை தயாராக இருக்க வேண்டும். தயாராக இருப்பது அந்த குர்பானியுடைய அந்த க நம்ம அந்த சிறப்புகள்லாம் நம்ம போன வீடியோ நம்ம பார்த்தோம். அமீர் அப்பாஸ் அலி வீடியோ நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா இது இதுக்கு மு இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ அமீர் அப்பாஸ் அலி வீடியோவை நீங்கள் அந்த யூடியூப் சேனலை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குர்பானுடைய சிறப்பாக நம்ம எல்லாம் வீடியோவில் போட்டிருக்கிறோம். அதை இன்ஷா அல்லாஹ் எடுத்து பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி குர்பானுடைய சிறப்புகள் ஏராளமான சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாளில் சிறப்புக்குரிய நாள். வல்ஃப இன்னா ஆத்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி, நீங்கள் தொழுங்க, லி ரப்பிக்க வன்ஹ, அல்லாஹ்வுக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் குர்பான் கொடுங்க, அந்த சிறப்பான அந்த குர்பான். அது மாதிரி அந்த அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா புனிதமான இந்த நாளில் நோன்பு நோன்பு வைப்பது, ஒன்றிலிருந்து பெற ஒன்றிலிருந்து ஒன்பது வரையிலேயே நோன்பு வைக்கக்கூடிய சிறப்பான நோன்பு. நம்ம கல்லாவா நோன்பு, சுனத்தா நோன்பு, எல்லா நோன்பு நம்ம அந்த நாட்களில் கிடைக்கிற நேரங்களில் நம்ம நோன்புகளை வச்சு அதிகமான நன்மைகளை பெறுவது, அதிகமான குர்ஆன் ஓதுவது, திக்ரு செய்வது, குறிப்பாக ஐவேளை தொழுகை விடாமல் நம்ம தொழுகணும். எந்த மஹல்லாவாசி இந்த வீடியோ பார்க்க எல்லோரும் புனிதமான இந்த நாளில் ஒருபோதும் சுபு தொழுகை விடாமல், இஷா தொழுகை விடாமல், ஐவேளை தொழுகை விடாமல் திக்ரில் மூழ்கி அதிகமான துவா செய்யுங்க. நம்ம எல்லோரும் அனைத்து தேவைகளாக இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த சிறப்பான அந்த நாள், அந்த நாளிலே அந்த நோன்புகள், குறிப்பாக அரஃபாவுடைய நோன்பு துல்ஹஜ் ஒன்பதாவது நாள். நம்ம தக்பீர் ஓதுவோமா இல்லை, ஆரம்பிக்கிறோமா இல்லையா, தொழுகைக்கு பட தொழுகைக்கு பின்னாடி தக்பீர் ஓதக்கூடிய அந்த நாள் அரஃபாவுடைய நாள், அரஃபாவுடைய நோன்பு. ரெண்டு வருடத்துடைய நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அந்த நோன்புல சிறப்பான நோன்பு. அந்த நாளில் அவங்க ஹாஜிகளுக்கு அந்த நாற்பது ஐம்பது லட்சம் பேர்கள் அந்த நாளில் ஒன்று திரண்டு அல்லாஹ் இடத்திலே முறையிடுகின்றார்கள். அவங்களுடைய பாவமெல்லாம் அந்த நாள் மன்னிக்கப்படுவது போல் எந்த நாளும் மன்னிக்கப்படவில்லை என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அந்த அரஃபாவுடைய சிறப்புமிக்க நாள். அந்த நாளில் அதிகமான நம்ம என்ன செய்யணும், நோன்புகளை, அந்த நோன்புகளை வச்சு அந்த பெருநாள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம சிறப்பான அந்த நாள் வந்து எட்டாவது நாள்லேருந்து ஆரம்பமாகுது. ஹஜ்ஜு ஹஜ்ஜுடைய கடமைகள் எட்டாவது நாள்லேருந்து ஆரம்பமாகுது ஹாஜிகளுக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகத்திலேயே எங்கேயும் அந்த கூட்டம் கூடாத நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம்னா யார் எந்த உலகத்தில் கூடு கூடு கூடக்கூடிய அந்த நாள் ஒரு வாரமாக ஒரு பத்து நாளாக ஒன்று நாற்பது நாள் போகிறாங்க. ஆனால் ஒன்று கூடுவது அந்த ஒரு வாரத்தில் அந்த ஒரே அட்டன் டைமில் நாற்பது லட்சம் பேர் ஐம்பது லட்சம் பேர் ஒன்றாக நின்று அவங்க சாப்பிடுவது, அவங்களுடைய அவங்களுடைய எல்லா வேலைகளும் இபா செய்யக்கூடிய அந்த அந்த கடமைகள்லாம் பார்த்தோம்னு சொன்னால் உலகத்தில் எந்த இடத்துலையும் அந்த மாதிரி இருக்காது. அப்படிப்பட்ட எல்லோரும் சமம், அரசரும் சமம், ஆண்டியும் சமம், அறிஞரும் சமம், பெண்ணும் சமம், ஆணும் சமம், குழந்தையும் சமம், பெரியவங்களும் சமம்.
வேறு வாகு இல்லாமல் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலகத்தையே திரும்ப காட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஹஜ்ஜு கடமை அந்த எட்டாவது நாள் வந்து எட்டாவது நாள் யௌமு தர்வியா சொல்லுவாங்க. எட்டாவது நாள் ஆரம்பமாகிறது. துல் ஹஜ் எட்டு யௌமு தர்வியா, அந்த நாள் ஹஜ் ஆரம்பமாகிறது. அப்புறம் ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நாள், பத்தாவது நாள் யௌமு நஹர் குர்பானுடைய நாள், அப்புறம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஐயாம தஷ்ரீ. இந்த ஆறு நாள் சிறப்புமிக்க ஒரு நாளாக எல்லோரும் ஒன்று தரக்கூடிய அனைத்து துவாவும் கேட்கக்கூடிய எல்லா சிறப்புகளும் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக, ஒரு சிறப்புமிக்க நாளாக இருக்கின்ற பொழுது நம்ம அந்த நாளை பாராமுகமாக கழிக்காமல், வீண் விரயத்தில் செலவு செய்யாமல், அல்லாஹுடைய நெருக்கத்திலேயும் குர்பானிலேயும் குர்ஆன் ஓதுவதிலேயும் ஐவர் தொழுவதிலேயும் எல்லோருக்கும் துவா செய்வதிலேயும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏராளமான உமை யுஅல்லிமு ஷஆயிரில்லாஹ், அல்லாஹுடைய அந்த நாட்களை நம்மெல்லாம் கண்ணியப்படுத்தி புனிதமான இந்த பத்து நாள் ஹஜ்ஜு மாதம் அருமையான மாதம், இந்த நாளில் நம்ம கண்ணியப்படுத்தி எல்லா அமலும் செய்து எல்லா சிறப்புமிக்க பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவான. ஏராளமான நபர்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள், கடனாளி சொல்லியிருக்கின்றார்கள், மேரேஜ் ஆகாதவங்க சொல்லியிருக்கின்றார்கள், வியாபாரம் ஆவதற்காக வேண்டி பரக்கத்துக்காக துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹுவே எல்லோருடைய அனைத்து துவாக்களையும் புனிதமான ஹஜ்ஜு மாதம் வருகிறது, ஹஜ்ஜு மாதம் புனிதமான ஹஜ்ஜு மாசமே வருக வருக, வரவு நல்வரவாட்டி எங்களுடைய எல்லா தேவைகளும் கபூலாக்கி பரக்கத்தாக்கி தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.